إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. ما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر، إن أريد إلا الإصلاح ما استطعت ما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், ஐம்மாக்கள், இன்னும் நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக அல்லாஹ்வின் இல்லத்தில் அவருடைய வசனங்களுக்கான விளக்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த வகுப்பில் கலந்து கொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்ல ரஹ்மான் அல்லாஹ்வின் கருணையும் கிருபையும் நிலவட்டும் என்கிற பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கிறேன். அல் பக்ராவுடைய எழுபத்தி ஒன்பது வரையுள்ள வசனங்களுக்கான விளக்கத்தை நாம் கடந்த அமர்வு வரையில் பார்த்திருக்கிறோம். இன்றைய தினம் எண்பது முதல் உள்ள வசனங்கள், எண்பது, எண்பத்தொன்று, எண்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்களுக்கான விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். எண்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், وَقَالُوا لَن تَمَسَّنَا النَّارُ إِلَّا أَيَّامًا مَّعْدُودَةً قُلْ أَتَّخَذْتُمْ عِندَ اللَّهِ عَهْدًا فَلَن يُخْلِفَ اللَّهُ عَهْدًا أَمْ تَقُولُونَ عَلَى اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ. அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே இதற்கு முந்தி யாரை பற்றி பேசினானோ அதே பனி இஸ்ரவேலர்களை பற்றி, யூதர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். யூதர்கள் இதற்கு முந்தைய வசனத்தில் அல்லாஹ் தஆலா அவருடைய வேதத்தில் அவர்கள் கை கடத்தல் செய்தார்கள். வேதத்துடைய பொருளை மாற்றுகிற விதத்தில் அந்த வார்த்தைகளை அவர்கள் திருத்தினார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டினான். அப்படி இருக்கக்கூடிய அந்த யூதர்கள் அவர்கள் முன்வைத்த இன்னொரு வாதம், அதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அவர்கள் கூறுகிறார்கள், லன் தமஸ்ஸனன்னாரு இல்லா ஐயாமன் மஅதூதா, எண்ணப்பட்ட சில நாட்கள் தான் நரகம் எங்களை தீண்டும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப அதற்கு அல்லாஹ் சொல்கிறான், நபியை பார்த்து, நபியை நீங்கள் கேளுங்கள், குல் அத்தஹத்தும் இந்தல்லாஹி அஹ்தா, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அப்படி ஏதாவது உடன்படிக்கை வாங்கி கொண்டிருக்கிறீர்களா?
அப்படி இருந்தால், அப்படி உடன்படிக்கை நீங்கள் பெற்றுக்கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால், ஃபலன் யுஹ்லிஃபல்லாஹு அஹதா, அல்லாஹ் ஒருபோதும் தன்னுடைய உடன்படிக்கைக்கு மாறு செய்யக்கூடியவன் அல்ல, அதை மீறமாட்டான். பிறகு அல்லாஹ் சொல்கிறான், அம் தகூலூன அலல்லாஹி மா லா தஅலமூன், அல்லது நீங்கள் அல்லாஹ்வின் மீது புனைந்து பொய்யை இட்டுக்கட்டி சொல்கிறீர்களா என்று நபியை நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த ரெண்டு கேள்வி அல்லாஹ் தஆலா அவங்களை பார்த்து கேட்க சொல்கிறான். இதில் முதலாவது இந்த வசனத்திலே நாம் என்ன செய்கிறோம்? அவர்கள் வைத்த வாதம், அவர்கள் பல்வேறு அநியாயங்களை அக்கிரமங்களை செய்து கொண்டு வாழ்ந்தார்கள் என்பதை இதற்கு முன்னுள்ள வசனங்களிலே நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி துணிந்து கொண்டு அநியாயங்களை அக்கிரமங்களை செய்வதற்கு அவர்களை தூண்டிய ஒரு காரணி இந்த வசனத்தில் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். என்ன காரணம்? நாங்கள் நரகத்துக்கு போனாலுமே என்ன செய்ய மாட்டோம், நரகத்தில் நிரந்தரமாலாம் இருக்க மாட்டோம், கொஞ்ச காலம் தான் நரகத்தில் இருப்போம். அதுக்கப்புறம் நாங்கள் நினைச்சிருவோம், நரகத்திலேருந்து வந்துடுவோம். இன்றைக்கி உலகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய குற்றவாளிகள் இருக்காங்க இல்லையா? பெரிய பெரிய குற்றவாளிகள்லாம் யார்? ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள். அவங்க மேலே சட்டம்லாம் போகும்போது என்ன சொல்லுவாங்க அவங்க? டே ஜெயிலுக்கு போனால் கூட நான் என்ன செய்வேன், இப்படின்னு போயிட்டு இப்படி வந்துடுவேன், இப்படி சொல்லுவாங்க, இப்படி போயிட்டு இப்படி வந்துடுவேன். காரணம் என்ன? சட்டமெல்லாம் அவங்களுடைய அவங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்போ அந்த ஒரு நம்பிக்கையில் யூதர்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் நரகத்துக்கே போனால் கூட என்ன செய்ய மாட்டோம், நரகத்தில் நாங்கள் அங்கெல்லாம் போய் நிரந்தரமாக இருக்க மாட்டோம் என்று அவர்கள் வாதிட்டார்கள். இந்த வசனம் அருளப்பட்டதுடைய பின்னணியை குறித்து மூன்று விதமான கருத்துக்களை அறிஞர்கள் பதிவு செய்கிறார்கள். அதில் ஒன்று, இமாம் அபுல் அலி அஹ்மத் அவர்கள் சொல்கிறார்கள், யூதர்கள் எங்களுடைய தவறுகளுக்காக வேண்டி எங்களை அல்லாஹ் கண்டித்திருக்கிறான், அதற்காக வேண்டி எங்களை அல்லாஹ் நாற்பது நாள் தண்டிப்பதாக சொல்லியிருக்கிறான், அல்லாஹ் சத்தியம் செய்திருக்கிறான். பிறகு நம்மளை என்ன செய்வான், அல்லாஹ் அதிலிருந்து வெளியேற்றுவான், எதிலிருந்து? நரகத்திலிருந்து வெளியேற்றி விடுவான் என்று யூதர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யூதர்கள் இந்த உலகம் என்னது படைக்கப்பட்டது முதற்கொண்டு இந்த உலகத்துடைய கால அளவு இன்னும் முத்தத்து துன்யா சபாத் ஆலாஃபி சனா, ஏழாயிரம் வருடங்கள். இந்த உலகம் எத்தனை வருஷம் இருக்கும்? ஏழாயிரம் வருடங்கள். இதில் பலதரப்பட்ட கூற்றுகள், இது யூதர்களுடைய கூற்று. நம்முடைய சமுதாயத்தில் பலர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பல்வேறு விதமான கூற்றுகளை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த அது போன்று, அதாவது ஒரு காலக்கணக்கீட்டை அளவிட்டு கொண்டோ அல்லது ஏதோ சில அடிப்படை இல்லாத செய்திகளை எடுத்துக்கொண்டோ இது போன்ற ஒரு கா கணக்கீடை சொல்லுவார்கள். அப்போ அந்த அடிப்படையில் யூதர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, உலகம் வந்து ஏழாயிரம் ஆண்டு தான் இருக்கும்.
அதில் அல்லாஹ் என்ன செய்வான்? ஒரு மனிதனை மறுமை நாளுடைய மறுமையின் அளவு இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு ஏற்ப ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு நாள், ஆயிரம் ஆண்டுகளுக்கு துனியாவோட ஒரு நாள், இந்த கணக்கில் அல்லாஹ் என்ன செய்வான்? தண்டிப்பான். அப்படின்னு எடுத்துக்கிட்டா மொத்தம் ஏழாயிரம் ஆண்டுக்கு எத்தனை நாள்? ஏழு நாள். ஆ ஆயிரம் ஆண்டுக்கு ஒரு நாள் அப்படின்னா ஏழாயிரம் ஆண்டுக்கு எத்தனை நாள்? ஏழு நாள். இவ்வளவுதான் நமக்கு என்ன செய்வான்? அல்லாஹ்விடத்திலிருந்து தண்டனை வரும் என்று சொன்னார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சா இந்த வசனத்தை இறக்கினான் என்பதாக இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்கிறார். இது இப்னு அப்பாஸ் அவர்களிடமிருந்து உள்ள ஒரு நேரடியான அறிவிப்பு. அடுத்ததாக வேறு சில அறிவிப்புகள் என்ன அப்படின்னு சொன்னா, அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகத்துல யூதர்கள் என்ன செஞ்சாங்க? அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறி அவர்கள் ஒரு பாவத்தை செய்தார்கள். என்ன பாவம்? என்ன பாவம் செஞ்சாங்க? பெரும் பாவத்தை ஒன்றை செய்தார்கள். பாவம் என்று சொன்னால் அவங்க லைஃப்ல நம்ம என்ன செய்யலாம், ஏராளமான பாவங்களை சொல்கிறோம். வாக்குறுதியை மீறுறது, அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறுறது, தூதர்களை கொலை செய்வது, இப்படி எக்கச்சக்கமான பாவங்களை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் பெரும் பாவத்தில் மிகப்பெரிய பாவத்தை அவர்கள் செய்தார்கள். என்ன செஞ்சாங்க? இல்லை, காளை கன்றை கடவுளாக எடுத்துக்கொண்டார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களை ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றி அவர்களை என்ன செஞ்சான்? சினா பாலைவனத்தில் அவர்களை அல்லாஹ் தஆலா தங்க வைத்த போது, தூர் பாலைவனத்தில் அல்லாஹ் அவர்களை தங்க வைத்த போது, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தூர் சினாய் மலைக்கு சென்று திரும்பி வர்றதுக்குள்ளே என்ன செஞ்சாங்க? அவங்க காளை கன்றை கடவுளாக எடுத்துக்கொண்டாங்க. அப்போ இது ஒரு மிகப்பெரிய அநியாயம். அதனால தான் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அவர்களை தண்டிக்க வண்ணமாக தங்களை தாங்களே கொலை செய்து விடுங்கள் என்று அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிட்டான். அப்போ இந்த பாவத்தை அவர்கள் செய்ததற்கு செய்த நாட்கள் என்னன்னு சொன்னால் நாற்பது நாள். ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க? இது வாஅதனா மூசா அர்பஈன லைலா சலாசில இல்லைனா அத்மமஹா அஷரா, நாற்பது நாள், முப்பது நாள் அல்லாஹ் வாக்களிச்சு பிறகு கூடுதலாக பத்து நாளாகி மொத்தம் நாற்பது நாள் என்னது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை சந்தித்து உரையாடி விட்டு வருவதற்கான அந்த கால அவகாசம் இருந்தது. அப்போ அந்த கால அவகாசத்தில் தான் அவங்க என்ன செஞ்சாங்க? காளை கன்றை கடவுளாக எடுத்துக்கொண்டாங்க. இப்போ யூதர்கள் சொல்கிறாங்க, அந்த நாற்பது நாள் தான் நாங்கள் என்ன செய்வோம், நரகத்தை தண்டிக்கப்படும். இது அவர்களை பற்றி அவருடைய கருத்துக்களாக சொல்லப்படுகிற இன்னொரு அறிவிப்பு. இதில் இது போன்ற பல்வேறு விதமான கருத்துக்கள் இப்னு அப்பாஸ் அவர்கள், லஹாக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், கதாதா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் போன்றவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் இந்த மேற்கூறிய கருத்துக்கள் அனைத்துமே சரியான சனதோடு வந்திருக்கிற காரணத்தால் எல்லாத்தையும் ஏற்றுக்குவோம். ஏன்னா இப்படின்னு சொல்லியிருக்கலாம், அப்படி சொல்லியிருக்கலாம் என்பதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. நாங்கள் ஒரு வாரம் தான் இருப்போம் என்று சொல்லியிருப்பாங்க, நாற்பது நாள் தான் தண்டிக்கப்படுவோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கலாம். அதே போன்று இன்னொரு செய்தி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஹியான ஹதீஸ் புகாரில் இடம்பெறுகிற ஒரு செய்தி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபரை வெற்றி கொள்ளப்பட்டார்கள். ஹைபர் என்கிற அந்த யூதர்களுடைய கோட்டையை வென்றெடுத்தார்கள். அதற்கு பிறகு என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி அவர்கள் அங்கே வந்தபோது ரசூலுல்லாஹி அவர்களுக்கு அவர்கள் விஷம் தடவப்பட்ட ஆட்டை அவர்கள் அல்லாஹ்வின் தூதருக்கு அன்பளிப்பாக கொடுத்தாங்க, உணவு உண்பதற்காக வேண்டி கொடுத்தாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அதற்கு பிறகு அந்த யூதர்களை எல்லாம் ஒன்று கூட்டி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கேட்குறாங்க, இன்னி சாயிலுக்கும் அன் ஷைஇன் ஃபஹல் அன்தும் சாதிகி அன்ஹு, நான் உங்களிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்பேன், அதை பற்றி நீங்கள் எனக்கு என்ன செய்யும், உண்மையை சொல்லுவீர்களா என்று கேட்கிற போது அவங்க எல்லாரும் சொன்னாங்க, ஆம் சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி கேட்குறாங்க, மன் அபூக்கும், உங்களுடைய தந்தை யார் என்று கேட்கிறாங்க. அப்போ அவர் ஃபுலான் ஒரு நபர் என்று சொன்னாங்க. அப்போ ரசூலுல்லாஹி சொன்னாங்க, கதிப்தும் பல் அபூக்கும் ஃபுலான், உங்களுடைய வாப்பா நீங்கள் சொன்ன நபர் இல்லை, வேற ஒரு நபர் அப்படின்னு இன்னொரு நபருடைய பேரை ரசூலுல்லாஹி அவர்கள் சொன்னாங்க. அதாவது அந்த ஹைபரில் இருக்கக்கூடிய யூதர்கள். அப்போ ரசூலுல்லாஹி இடத்துல அவங்க சொன்னாங்க, ஆமாம் நீங்கள் சொல்றது உண்மைதான், யாரை நாங்கள் பேர் சொன்னோமோ அவர் இல்லை, நீங்கள் சொன்னால்தான் எங்களுடைய தந்தை என்று அவர்கள் ஒப்புக் கொடுக்கிறார்கள். பிறகு ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன செய்றாங்க, திரும்ப கேட்குறாங்க, ஃபஹல் அன்தும் சாதிகிய அன் ஷைஇன் இன் சஅல்து அன்ஹு, நான் ஒன்றை குறித்து உங்களிடத்தில் கேட்டால் நீங்கள் அதற்கு உண்மையான பதிலை சொல்வீர்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் சொல்கிறாங்க, ஆமாம் சொல்லுவோம், அப்படி நாங்கள் பொய் சொன்னோம்னு சொன்னால் நீங்கள் அறிஞ்சிருவீங்க, உங்களுக்கு தான் தெரியுமே, எப்படி நீங்கள் என்னுடைய வாப்பாவை அறிந்து கொண்டீர்களோ அதே மாதிரி நாங்கள் பொய் சொன்னதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அதே மாதிரி அதுலேயும் நீங்கள் என்ன செய்வீங்க, உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னோன்னே ரசூலுல்லாஹி கேட்குறாங்க, மன் அஹ்லுன்னார், நரகவாசிகள் யார்? யூதர்கள் வந்து நரகவாசிகள் யார் என்பதை அறிந்து வைத்திருக்கிறார். யார் அல்லாவிற்கு அல்லாவிற்கு மாறு செய்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய கட்டளை மீறுகிறார்களோ, அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய தூதர்களை ஏற்க மறுத்தார்களோ அவர்கள் தான் நரகவாசிகள் அப்படின்றது அவங்களுக்கு வேத அடிப்படையில் தெளிவாக புலப்படுகிற உண்மை. அதன் அடிப்படை அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, நகூனு ஃபியா யசீரன், நாங்கள் நரகத்தில் இருப்போம். ஏன்னா அவங்களுக்கு தெரியுது இல்லையா, பாம்பின் கால் பாம்பரின்னு சொல்றது மாதிரி அவங்க என்ன செய்றாங்க, அவர்கள் இருக்கக்கூடிய வழிகேட்டிலும் குஃப்ரிலும் இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதனால் அவங்க சொன்னாங்க, நாங்கள் கொஞ்ச காலம் இருப்போம், பிறகு என்ன செய்வீங்க? அவங்க சொல்றாங்க பாருங்க, சும்ம தஹ்லுஃபூனா ஃபீஹா, எங்களுக்கு பகரமாக நீங்கள் வந்துடுவீங்க. யாரை பார்த்து? முஸ்லீம்களை பார்த்து, ரசூலுல்லாஹி அவர்களையும் சஹாபாக்களையும் பார்த்து அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு பின்னாடி நீங்கள் எங்களுக்கு பகரமாக வந்துடுவீங்க அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹி சொல்கிறாங்க, இஹ்ஸௌ ஃபீஹா, நீங்களே அதில் இழிவடைந்தவர்களாக இருங்கள். எங்க நரகத்தில். வல்லாஹி லா நஹ்லுஃபுக்கும் ஃபீஹா அபதா, ஒருபோதும் உங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், பகரமாக நரகத்திற்கு வரமாட்டோம் என்று சொல்கிறாங்க. பிறகு சொல்கிறாங்க, ஹல் அன்தும் சாதிக்கி அன்ஷைஇன் சல்தும் சல்தும் மன்னு, இன்னொரு விஷயத்தை பற்றி நான் உங்களிடத்தில் கேட்டால் அதற்கு நீங்கள் உண்மை சொல்லுவீர்களா என்று கேட்கிற போது ஆம் என்று சொன்னாங்க. அந்த இடத்துல தான் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹி கேட்குறாங்க, இந்த ஆட்டு இறைச்சியில் நீங்கள் விஷத்தை தடவி இருக்கிறீர்களா? மூன்றாவதாக கேட்பாங்க. அப்போ அதற்கு அவங்க சொல்லுவாங்க, ஆமாம்.
ஏன் இதை செஞ்சீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, அரதனா இன் குந்த கேதிபன் நஸ்தரிஹு, நீங்கள் பொய்யனா இருந்தால் உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் என்ன செய்யணும், நிம்மதி அடையணும். இப்போ இன் குந்த நபியன் லம் யதுர், நீங்கள் நபியாக இருந்தால் உங்களுக்கு எந்த தீங்கும் செய்யாது, ஏன்னா தெரிஞ்சிடும். ஆனால் ரசூலுல்லாஹி அவர்கள் முதல் வாயில வைக்க உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக என்ன செய்யப்பட்டிருக்கு, அல்லாஹ் தஆலா நபி அவர்களுக்கு உணர்த்தி விட்டான். அப்போ அதனால் அவர் என்ன செஞ்சாங்க, ஒரு உயிர் படைத்தார் என்பதை நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த நிகழ்வு என்ன செய்றாங்க, இதில் இரண்டாவதாக கேட்ட கேள்வி என்ன, சொர்க்கத்தில் நீங்கள் நரகத்தில் நீங்கள் யார் நரகவாசி என்று கேட்கிற போது நாங்கள் தான் நரகவாசி. யார்? யூதர்கள் சொல்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அங்கே கொஞ்ச நாள் தான் இருப்போம், அதுக்கு போய் என்னடி எங்களுக்கு பகரமாக வேற ஒருத்தர் வந்துடுவாங்க அப்படின்ற ஒரு வாதத்தை அவங்க சொன்னாங்க. இது அல்லாமல் இன்னும் பல கருத்துக்கள் யூதர்களை தொட்டு இந்த நரகத்து தொடர்பாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அவங்க என்ன சொன்னாங்க, அதில் அங்கே வந்து ஷஜரத்து ஜக்கூம் என்று சொல்லக்கூடிய ஜக்கூம், அதாவது கள்ளிச்செடி, நரகத்திலிருந்து கொண்டிருக்கிற கள்ளிச்செடி, அதுதான் அதோடைய எண்டு. அது வரைக்கும் நாங்கள் என்ன செய்வோம், போவோம். போனதற்கு பிறகு என்ன ஆயிடும், அந்த இடத்த அடைஞ்சிச்சுன்னா நரகம் அதோட முடிஞ்சிருச்சு என்கிற வாதமும் அவரிடத்தில் இருக்கு. இப்போ இதையெல்லாம் சொல்லி அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நாங்கள் நரகத்தில் என்ன செய்ய மாட்டோம், நிரந்தரமாக இருக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். இப்போ அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்றான், பதிலாக மறுமொழியாக என்ன சொல்றான், லத்தஹத்து இன்தல்லாஹி அஹ்தா, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அப்படி ஏதாவது உடன்படிக்கை வாங்கியிருக்கிறீர்களா? என்னடா அல்லாஹ்விடத்தில் அப்படி ஒரு உடன்படிக்கை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்ததுன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் தான் அவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், மறுமையினால தீர்ப்பளிப்பான். அப்போ அவங்க சொர்க்கவாசிகள் ஆயிடுவாங்க. நரகத்துக்கு போனதுக்கு பிறகு ஒரு காலத்தில் அவங்களுக்கு என்ன செய்யும், விடுதலை கிடைக்கும். அல்லது நிரந்தரத்தில் அவங்க நிரந்தரமாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான், அப்படி ஒரு வாக்குறுதி வாங்கலை. அதனால தான் அல்லாஹ் அடுத்ததான் என்ன சொல்றான், அன் தகூலூன அலல்லாஹி மாலா தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றை அல்லாஹ் மீது நீங்கள் புனைந்து சொல்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறதுக்கான காரணம் என்ன, அப்படி எந்த ஒரு உடன்படிக்கையும் அல்லாஹ் அவங்களுக்கு என்ன செய்யல, கொடுக்கல. யூதர்களுக்கு என்று பிரத்யேகமாக அல்லாஹ் எந்த ஒரு உடன்படிக்கையும் கொடுக்கவில்லை என்பதை என்ன செய்றான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படி அல்லாஹ்விடத்தில் உடன்படிக்கை செய்யவில்லை என்பது நமக்கு இந்த அல்லாஹ்வுடைய வசனத்தின் மூலமாக, அல்லாஹ்வுடைய கேள்வியின் மூலமாக தெரிகிறோம். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உடன்படிக்கை வாங்கியிருக்கிறீங்களா அப்படின்னு அல்லாஹ் மாறு செய்ய மாட்டான். அல்லது நீங்கள் இட்டு கட்டி சொல்றீங்களா? ரெண்டு கேள்வி அல்லாஹ் கேட்கிறான். ஒருவேளை உடன்படிக்கை மட்டும்தான் வாங்கியிருந்தேன்னு சொன்னால் நீங்கள் உடன்படிக்கை வாங்கியிருக்கீங்களா, சரி ஓகே அப்படின்னு தான் பதிலாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் அப்படி சொல்லாம என்ன சொல்றான், நீங்கள் உடன்படிக்கை வாங்கியிருக்கீங்களா, வாங்கியிருந்தா அல்லாஹ் மாறு செய்ய மாட்டான். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான், அப்படி இல்லை, அல்லது நீங்கள் என்ன செய்றீங்க, அல்லாஹ் மீது பொய்யை புனைந்து சொல்கிறீர்களா, இட்டு கட்டி சொல்றீங்களா அப்படின்னு நல்லா கேட்குறான். அப்போ இதுல இருந்து என்ன விளங்குது அப்படின்னு சொன்னால், நேரடியாகவே இந்த வசனம் அவர்கள் இட்டுக்கட்டி அல்லாஹ்வின் மீது பொய் உரைத்தார்கள் என்பதை சொல்லி காட்டுது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் என்ன சொன்னாங்க, இந்த நபிமொழி சஹீஹ் புகாரில இடம்பெற்றிருக்கிற ஹதீஸை தான் நம்ம என்ன செஞ்சோம், உங்களுக்கு முன்னால் வாசித்து காட்டும். அந்த ஹதீஸில் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹி அவர்கள் தெளிவாகவே என்ன செய்றாங்க, அவர்களுக்கு மறுபடித்து சொல்கிறார்கள், வல்லாஹி லன் நஹ்லுக் லா நஹ்லுஃபுக்கும் அபதா, உங்களுக்கு ஒருபோது நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், பகரமாக அங்கே இருக்க மாட்டோம். அப்போ என்ன அர்த்தம்? உங்களை நீங்கள் தான் அதை என்ன செய்யணும், என்றென்றைக்குமே இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் தஆலா சொர்க்கம் அதை படைத்து விட்டு அதை யாருக்கென்று திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறான், நரகத்தை அல்லாஹ் படைத்து அது யாருக்கென்று திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய வாக்குறுதியின் அடிப்படையில் தான் அங்கே என்ன செய்யப்படும், சொர்க்கவாசிகளும் நரகவாசிகளும் பிரித்தறிவிக்கப்படுவார்கள் என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. அடுத்ததாக அல்லாஹ் சொல்றான், இந்த எண்பதாவது வசனத்துடைய தொடர்ச்சி, பலா மன் கஸப சய்யிஅத்தன் வஹாத்தத் பிஹி ஹதீஅத்துஹு ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா காலிதூன். யார் நரகவாசி என்பதை அல்லாஹ் இங்கே டிக்ளேர் பண்றான். என்ன சொல்றான்? அவ்வாறு இல்லை, மன் கஸப சய்யிஅத்தன், யார் சய்யியத்தை சம்பாதிக்கிறாரோ, சய்யா என்பதற்குரிய விளக்கத்தை நம்ம பின்னாடி இன்ஷா அல்லாஹ் சொல்றோம். வஹாத்தத் பிஹி ஹதீஅத்துஹு, அதனுடைய பாவங்கள் அவனை முற்றிலும் சூழ்ந்து கொள்கிறதோ, ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா காலிதூன், அவர்கள் தான் யாரு? நரகவாசிகள், அதில் அவர்கள் என்றென்றைக்கும் தங்கியிருப்பார்கள். இந்த வசனத்தில் அல்லாஹ் செய்ய செய்யத் என்று சொன்னால் நேரடியான அர்த்தம் அதற்கு தீமை, பாவம் என்பதான் மோசமானது என்பது அதற்கு நேரடியான பொருள். ஆனால் இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொன்னா, யார் செய்யத்தை செய்கிறார்களோ, மன் கசப செய்யத்தன், செய்யத்தை யார் சம்பாதிக்கிறாரோ என்று அல்லாஹ் சொன்னான். அப்போ இதற்குரிய பொருள் என்னன்னு சொன்னா, இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்வது இணை வைப்பு, ஷிர்க், குஃப்ர் என்பதைத்தான் அல்லாஹ் என்ன சொன்னா இங்கே செய்யத்து என்று சொல்றான். ஏன்னா ஒருவன் தீமை சம்பாதித்தான், பாவம் சம்பாதித்தான் என்று சொன்னால் அவன் நரகத்திற்கே சென்றாலும் நரகத்தில் அவன் என்ன செய்ய மாட்டான், நிரந்தரமாக இருக்க மாட்டான். ஈமானுடையவராக இருந்து நம்பிக்கை உள்ளவனாக இருந்து ஒருவன் பாவத்தை செய்தான், தீமையை செய்தான் என்று சொன்னால் அவன் நிரந்தர நரகத்தில் இருப்பானா? இருக்க மாட்டான். நரகத்திலிருந்து அவனுக்கு என்ன இருக்கு? அல்லாஹ்விடத்தில் அவனுக்கு விடுதலை இருக்கிறது. யாருக்கு விடுதலை இல்லை நிரந்தர நரகம் என்று கேட்டால் குஃப்ரான பாவத்தை செய்தவனுக்குத்தான் நிரந்தர நரகம். அதனால தான் அல்லாஹ் சொன்ன இந்த இடத்துல பலா மன் கஸப செய்யத்தன், அப்ப இந்த இடத்தில் செய்யத் என்று சொன்னால் அதற்குரிய பொருள் இணை வைப்பு தான் என்பதை இமாம் அபூ ஜாஃபர் தஹாவி ரஹ்மத்துல்லாஹி தபரி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த இடத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லுகிற செய்யத் என்பது ஃபஇன்னஹா ஷிர்க் பில்லாஹ், அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கின்ற பாவம் என்று சொல்லிவிட்டு இந்த கருத்தை அறிஞர்களில் பலரும் கூறியிருக்கிறார்கள் என்பதை என்ன சொன்னாங்க, அவர்கள் மேற்கோள் காட்டுறாங்க. இமாம் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், இமாம் கதாதா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னாங்க. பல அறிஞர்களை இதற்கு மேற்கோள் காட்டுகிறார்கள். அவர்கள் அனைவருமே என்ன செஞ்சாங்க, இந்த வசனத்தில் வரக்கூடிய செய்யத் என்கிற சொல்லுக்கு அர்த்தமாக என்ன சொன்னாங்க, இணை வைப்பு, ஷிர்க். அதனால தான் அல்லாஹ் என்ன சொல்றான், அதை தொடர்ந்து அதை செஞ்சவனுக்கு மன்னிப்பு கிடையாது என்று சொன்னான். இமாம் சயீத் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா நக்கீராவான அமைப்பில் செய்யத் என்கிற சொல்லை பயன்படுத்தி இருக்கிறான். அப்போ அதனுடைய அது வந்து ஒரு ஷர்த்தை உள்ளடக்கி இருக்குது. அதனால அது இணை வைப்பு, அதற்கு மேலாக இருந்து கொண்டிருக்கிற பாவத்தை எல்லாத்தையும் உள்ளடக்கி. ஆனால் இந்த இடத்துல அதனுடைய அர்த்தம் என்ன, நேரடியாகவே ஷிர்க்கு தான். ஏன்னா அல்லாஹ் தஆலா அதை தொடர்ந்து சொன்னான், அந்த பாவம் செய்கிறவனை அது முழுமையாக சூழ்ந்து கொள்ளும். அப்போ அவனுக்கு மீளுவதற்கான தப்பிப்பதற்கான எந்த ஒரு பழுதையும் விட்டு வைக்காது. அது போன்ற நிலை ஷிர்கில் அன்றி வேறு எதிலும் கிடையாது. ஏனென்றால் ஒருவன் ஈமான் உள்ளவனாக இருந்தால் அவனை அவனுடைய பாவங்கள் முழுமையாக சூழ்ந்து கொள்ளாது. ஈமான் உள்ளவனை அவனுடைய பாவங்கள் என்ன செய்யாது, முழுமையாக சூழ்ந்து கொள்ளாது. முழுமையாக சூழ்ந்து கொண்டு அவனை நிரந்தர நரகவாதியாக ஆக்காது. அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், அது மட்டும் இல்லை, அவன் யாரு? உலாய்க்க அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா ஹாலிதுன். அவன் நரகவாசிகள், அவர்கள் நரகவாசிகள், அதில் அவர்கள் என்றென்றும் தங்கியிருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த அடிப்படையில் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்வது இணை வைப்பு என்கிற பாவத்தை தானே தவிர மற்றபடி அது என்ன இல்லை, மற்ற ஏனைய பாவங்கள் என்ன, ஏனைய தீமைகள். சாதாரணமாக நம்ம சீய என்று எது சொல்கிறோமோ, தீய செயல், பாவமான செயல் என்று சொல்லுவோமோ, அந்த அர்த்தத்தில் உள்ள விஷயம் அல்ல என்பதை என்ன செய்றாங்க, தெளிவுபடுத்துகிறாங்க. இப்போ இது போன்ற வசனங்களை சிலர் மேற்கோள் காட்டிவிட்டு பெரும்பாவம் செய்யக்கூடியவர்கள், அதாவது பாவம் செய்யக்கூடியவர்கள் நிரந்தர நரகவாசிகள் ஆகி விடுவார்கள் என்ற கருத்தை முன்வைக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. யாரை போன்று? ஹவாரிஜிகளை போன்று. இப்போ அவர்களுக்கு இந்த வசனம் மறுப்பாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை என்ன செய்றாங்க இமாம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அடுத்ததாக அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிற செய்தி, இந்த அஹாத்தத் பிஹி ஹத்தியத்து, பாவங்கள் அவனை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் எல்லா பாவமும் அவனிடத்தில் இருக்கிறது. அந்த பாவத்திலிருந்து அவன் என்ன செய்றான், தௌபா தேடாத நிலையில் இருந்து கொண்டிருக்கிறான். அப்படி உள்ளவன் தான் யாரு, நரகவாசியாக மாறுவான் என்பதை இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க. அவங்க சொல்லும்போது சொல்றாங்க, அப்படியானால் இணை வைப்பு என்பது ஒரு மனிதன் மனிதன் இணை வைப்பு செய்து விட்டால், அதே போன்று பெரும் பாவங்கள் அனைத்து பாவங்களையும் செய்து விட்டான், அவன் அந்த பாவத்திலிருந்து தௌபா தேடாத நிலையில் மரணிக்கிறான் என்று சொன்னால் அவன் நர நிரந்தர நரகவாசி ஆவான். அதில் அவன் என்றென்றைக்கும் இருப்பான். அதிலிருந்து அவன் என்ன செய்ய மாட்டான், தப்பித்து விட மாட்டான் என்பதை சொல்லி காட்டுகிறான். அதே போன்று ஹத்தியத் என்கிற அந்த வார்த்தையை பொறுத்தவரையில் தவறு, பாவம், குற்றம் என்று சொல்லுவோம். இதை பொறுத்தவரையில் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே எந்த பாவங்களுக்காக வேண்டி நரக வேதனை என்று சொல்லுகிறானோ, நரக தண்டனை என்று சொல்கிறானோ, அதுதான் குர்ஆனுடைய மொழியில் ஹத்தியத் என்பது. சரிங்களா? அடுத்தது அல்லாஹ் சொல்றான், வல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னா ஹும் ஃபீஹா காலிதூன். இது எண்பத்தி ரெண்டாவது வசனம். எவர்கள் நம்பிக்கை கொண்டு மேலும் சாலிஹான அமல்களை செய்தார்களோ அவர்கள் சொர்க்கவாசிகள், ஹும் ஃபீஹா காலிதூன், அதில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பாங்க. குர்ஆனில் நம்ம வந்து எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா ஜோடி ஜோடியாக சொல்வது என்பது வழக்கம். இரவு சொன்னால் பகல் வரும், ஈமான் சொன்னால் குஃப்ர் வரும், தௌஹீது சொன்னால் அதற்கு எதிர் சொன்னால் இருந்து கொண்டிருக்கிற ஷிர்க் வரும். அதே போன்றுதான் இந்த வசனத்தில் அல்லாஹ் முன்னாடி உள்ள வசனத்தில் நம்பிக்கை கொள்ளாதவருடைய புகலிடம் நரகம் என்று சொன்னால் நம்பிக்கையாளர்களுக்குரிய நன்மையான செயலை செய்யக்கூடியவர்களுக்குரிய புகலிடம் என்ன? அது சொர்க்கம். எப்படி நிராகரிப்பாளர்கள் நரகத்திலே நிரந்தரமாக தங்கி இருப்பாங்களோ அதே மாதிரி நம்பிக்கையாளர்கள் என்ன செய்வாங்க? சொர்க்கத்தில் நிரந்தரமாக தங்கி இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா என்ன செய்றான் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுறான். இப்போ இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொன்னான், ஈமான் கொண்டதோடு மட்டுமல்ல, அடுத்த ஒரு கண்டிஷன் அல்லாஹ் சொல்றான். எப்பவுமே நம்ம வந்து நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்பதோடு நாம மனநிறைவு அடைந்து விடக்கூடாது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே மறுமையை பற்றி பேசுகிற பல இடங்களில் சொல்லுகிற ஒரு செய்தி என்ன? ஈ ஆமனு வாமிலு சாலிஹாத், ஈமான் கொண்டு அமலு சாலிஹாத்தை செய்யணும். அமலு சாலிஹாத் இல்லாவிட்டால் ஈமான் என்பது பயனளிக்காது. ஈமானுடைய பிரதிபலிப்பு தான் அமலு சாலிஹாத். அதனால தான் ஈமான் என்கிற சொல்லுக்கான வரைவிலக்கணம் சொல்லும்போது அறிஞர்கள் சொல்லுவாங்க, அல் ஈமான், ஈமான் என்பது இக்ரார் பில் கல்பி வ நுத்கு பில் லிசானி வல் அமல் பில் ஜவாரிஹ், உள்ளத்தால் உறுதியாக ஏற்று நாவால் மொழிந்து உடலால் அமல் செய்வது. ஒருவர் நம்பிக்கை மட்டும் இருக்கு, அமல் இல்லை என்று சொன்னால் அவர் யாராக முடியாது, ஈமான் உள்ளவராக முடியாது. அதனால தான் அல்லாஹ் அல் குர்ஆனிலே ஈமானும் அமலு சாலிஹாத்தையும் இரண்டையும் இரண்டு இரண்டையும் சேர்த்து எல்லா வசனங்களையும் அல்லாஹ் கூறுவதை நம்ம பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் அல்லாஹ் என்ன சொன்னா, ஈமான் கொண்டு அமலு சாலிஹாத்தை செய்கிறார்களோ அவங்க சொர்க்கவாசிகள், அதில் அவங்க நிரந்தரமாக இருப்பாங்க. ஒருவர் ஈமான் கொண்டு அமலு சாலிஹாத்தை செய்கிறார் என்று சொன்னால் அதற்குரிய அடிப்படை என்ன? நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், நான் அமலு சாலிஹாத்தையும் செய்கிறேன், என்னுடைய அமல்கள் சாலிஹான அமல், நான் செய்யக்கூடிய அமல்கள் சாலிஹான அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படுகிற அங்கீகரிக்கப்படுகிற அமல் என்பதற்குரிய அளவுகோல் என்ன? நான் செய்யக்கூடிய அமல் எப்போது அது வந்து சாலிஹானதாக அமையும் என்று கேட்டால் அதற்கு மார்க்கம் இரண்டு நிபந்தனைகள் சொல்லுகிறது. என்ன நிபந்தனை? ஒன்று, அந்த அமலை இஹ்லாசு லில்லாஹி தஆலா, அல்லாஹ்விற்காக நம்ம நிறைவேற்றுவோம். இரண்டாவது, முத்தாபத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி சுன்னாவை அடிப்படையாக கொண்டு செய்ய வேண்டும். இந்த இரண்டு நிபந்தனைகளை நம்ம பேணலை அப்படின்னு சொன்னான். ஒருவர் இபாதத்துகளை செய்கிறார், அமல்களை செய்கிறார், நல்ல காரியங்களை செய்கிறார், அல்லது நம்பிக்கை கொண்டிருக்கிறார், நம்பிக்கைக்கேற்ப அவர் என்ன செய்கிறார், அவர் அவரால் முடியுமான சில இபாதத்துகளை அமல்களை செய்கிறார். அப்போ அது வந்து அவருக்கு நன்மையானதாக அமையுமா, அங்கீகரிக்கப்படுமா என்று கேட்டால் அதில் என்ன செய்யணும், இந்த இரண்டு நிபந்தனைகளையும் பொருத்தி பார்க்கணும். அவர் செய்த செயல் அல்லாஹ்விற்காக வேண்டி செய்தாரா, அல்லாஹ்விடத்தில் கூலி கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்தாரா என்பது முதல் நிபந்தனை. அதை நம்ம வந்து என்ன செய்யணும், நம்முடைய அமல்களை சுய பரிசோதனை செய்வதற்குரிய ஒரு அளவு கொடுக்கும். நம்ம இங்கே வகுப்பிற்கு வருகிறோம், யாருக்காக வேண்டி வந்தோம்? அல்லாஹ்வுக்காக வேண்டி வந்தோமா? அல்லது நம்மளை யாரையாவது அழைச்சாங்க, நாளைக்கு அவங்கள பார்க்கும்போது கேட்பாங்களே அப்படின்றதுக்காக வேண்டி வந்தோமா? அல்லது நாம தொழுகிறோம், யாருக்காக வேண்டி தொழுகிறோம்? அல்லாஹ்விற்காக வேண்டி தொழுதோமா? அல்லது வீட்டில் கணவர் அல்லது தந்தை தாய் இவங்க யாராவது என்ன செய்வாங்க நம்மள்ட்ட தொழுகலையா அப்படின்னு கேட்பாங்களே என்பதற்காக வேண்டி தொழுதோமா? இப்படி என்ன செய்யணும், அந்த அமலை நாம் யாருக்காக வேண்டி செய்கிறோம், அதில் இஹ்லாஸ் இருக்கிறதா என்பதை பார்க்கணும். ரெண்டாவது விஷயம் என்னது, ரசூலுல்லாஹியுடைய வழிமுறை பின்பற்றி கொண்டு செய்யப்படுகிறதா, நபிஸ்லாம் காட்டி தந்ததன் அடிப்படையில் செய்யப்படுகிறதா? உலகத்தில் எல்லாருமே அமல் செய்கிறாங்க, அமல் செய்யாதவங்க யாருமே இல்லை.
முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர்கள், இணை வைப்பாளர்கள், நிராகரிப்பாளர்கள் எல்லாரும் அமல் செய்கிறாங்க. அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த இரண்டு நிபந்தனைகளை பேணிக்கொண்டு நம்ம செய்யும் போது தான் அது சாலிஹான அமலாகும். அப்போ நம்முடைய அமல்கள் சாலிஹானதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நிபந்தனை என்ற அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும், அந்த அமல்களை பேணிக்கொண்டு செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் அதற்கு அல்லாஹ்விடத்தில் நம்ம பிரதிபலனை எதிர்பார்க்க முடியும். அப்படி செய்கின்றவர்கள் தான் யாரு, நாளை மறுமையில் சொர்க்கவாசிகளாக இருக்க முடியும். அல்லாஹ் தஆலா அந்த சொர்க்கவாசிகளா நாம் ஆவதற்கு நம்முடைய அமல்களை இஹ்லாஸான முறையில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக வேண்டி செய்யக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தல வழங்கட்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆக இந்த இரண்டு வசனங்களுடைய விளக்கம் இதோடு முடிந்து விட்டது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அமர்வில் எண்பத்தி மூணாவது வசனத்திற்கான விளக்கத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். அது இன்னொரு செய்தியை சொன்னதுனால நம்ம என்ன செஞ்சுட்டோம், இதோட இங்கே நிறுத்திக்கிட்டோம். சரிங்களா? சொல்லப்பட்ட செய்தியில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் சொல்ல கேளுங்க. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.